Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஸ்பாஞ்சியான சாக்லேட் கப் கேக் தான் செய்ய போகிறோம். கேக்கே செய்ய தெரியாதவங்க கூட இந்த கேக்கை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து butter, beater, oven, baking powder இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல வந்து மாவை வந்து சலிச்சிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவு மைதா சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சுக்கிறேன். மாவை வந்து ஒரு 2 தடவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு தடவை நல்லா சலிச்சுக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது தான் நமக்கு வந்து கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து 2 தடவை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பவுலில் வந்து ஒரே ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த கேக்குக்கு ஒரு முட்டை சேர்த்தாலே போதும், நல்லா ஸ்பாஞ்சியாகவே இருக்கும். அடுத்து இது கூடவே ஒரு கப் அளவு பொடிச்ச சீனி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு 1/4 கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சீனியை வந்து இந்த மாதிரி பொடிச்சு சேர்க்கும்போது தான் நமக்கு வந்து சீக்கிரமாகவே மிக்ஸ் ஆகும். இப்போ இது கூடவே சலிச்சு வச்ச மாவை சேர்க்க போகிறேன். மாவை வந்து மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். அடுத்து இப்போ கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இப்போ மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இது கூடவே பால் சேர்க்க போகிறேன். பால் வந்து நல்லா சூடான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக இருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மொத்தமாக அரை கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். பாலை வந்து நல்லா சூடாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ தான் கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். மாவு வந்து ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கப் கேக் செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள மாவு எல்லாத்தையும் தட்டிடுங்க. இந்த மாதிரி நான் வந்து 2 பவுல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து எங்கிட்ட வந்து இந்த மாதிரி மோல்டு இருக்கிறனால இதுலேயும் கேக் செய்ய போகிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து பேப்பர் கப் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து கேக் பேட்டரை ஊற்றிக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சமாகவே மாவு சேர்த்தாலே போதும். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் மாவு சேர்த்துருக்கேன். கேக் வந்து நல்லா உப்பி வரும், அதனால கொஞ்சமாகவே மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கப்ஸ்லேயும் வந்து மாவை சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுருக்கேன். சட்டிக்குள்ளே வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இப்போ ஊற்றி வச்ச பேட்டர் எல்லாத்தையுமே உள்ளே வைக்க போகிறோம். சட்டியை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கேக் பேட்டர் எல்லாத்தையுமே உள்ளே வச்சுக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு 30 நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும். இப்போ 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பேக் ஆயிடுச்சான்னு பார்த்துருவோம். இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நம்ம வந்து பேக் ஆயிடுச்சான்னு பார்ப்போம். இப்போ வந்து கம்பியில் வந்து ஒட்டாமலே வந்துருச்சு, நல்லா பேக் ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற மாவு வந்து நான் இன்னொரு சட்டியில் வச்சு பேக் பண்ணி எடுத்தேன். எனக்கு வந்து மொத்தம் வந்து 9 கேக் கிடச்சிச்சு. கேக் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக் மாதிரியே இருக்கும். நல்லா சாக்லேட்டியாகவே இருக்கும். அவ்வளவுதான், சூப்பரான ஸ்பான்ச்சியான சாக்லேட் கப் கேக் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.